இங்க பாருங்க, தேவையில்லாம மேல கை வைக்கிறவளை வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன் நானு. அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். ஏங்க என்னங்க அழுத்தத்துக்கு அடங்கி போற ஆளுன்னு நினைச்சீங்களா? என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
யோ, நான் எதுவுமே பண்ணலையா?
என்ன பத்த வரல தலையில அடிக்கிறீங்க சும்மா. வாங்கண்ணே, வணக்கம் வணக்கம். நீ வாங்கண்ணே. அப்பா அண்ணன் தான் கரூருக்காக நம்ம பேசுனது. அண்ணனுக்கு வாழ்த்து ஒரு போஸ்ட் மட்டும் விட்டு விட்டுரு விட்டு விட்டுரு. நீ வாங்கண்ணே. நன்றி.
ம்.
ஆ ஏங்க இந்த மூஞ்ச பார்த்தா எப்படி தெரியுது? அழுத்தத்துக்கு அடங்குற மாதிரி தெரியுதா? வேண்டாம் சொல்லிட்டேன், தேவையில்லாத வேலை பாக்குறீங்க, பாத்துக்கோங்க.
யோ, நான் எதுவுமே பண்ணலையா?
ஏங்க என்னை பத்தி தெரியாது உங்களுக்கு சார். வேணாம் சார், தேவையில்ல சார், உங்களுக்கு தேவையில்லாத வேலை பாக்குறீங்க சார். சார் கொஞ்சம் ஓரமா இருங்க. அண்ணா வாங்க, நீ வாங்க, நீ வாங்க. அப்பா அண்ணனுக்கு அந்த பிரச்சாரம் இது வருவார் வாகனத்துல, கொடியை மட்டும் ஆட்டி விடுங்க. அண்ணா நீங்க வாங்க.
பிள்ளையார் சொல்லி
ஏங்க இங்க பாருங்க, உங்களுக்கு வேணாம் சொல்லிட்டேன் நானு, என்னை பத்தி தெரியாது உங்களுக்கு.
யோ, நான் எதுவுமே பண்ணலையா?
என்ன எதுவுமே பண்ணல, வேணாம் சொல்லிட்டேன்.
யோ,
சும்மா எல்லாத்துக்கும் நொச்சு நொச்சு அடிச்சுக்கிட்டு. ஏங்க ஒரு தடவை தான் சொல்லுவேன் நானு. கோபம் வந்துச்சுன்னா மன்னர்னு பார்க்க மாட்டேன், மந்திரின்னு பார்க்க மாட்டேன், பாத்துக்க. இங்க ஒரு ரெண்டு பேர் தான் இந்த தீய சக்தியை ஒழிக்கிறோம், ஊழல் சக்தியை ஒழிக்கிறோம், ஊழல் சக்தி ஒழிக்கிறோம். வாங்க வாங்க, தீய சக்தியை ஒழிக்கிறோம்.
என்ன சொன்னீங்க? அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க?
அதான் நான் தீய சக்தியை
ஊ என்னமோ சொன்னீங்களே. ஊ யாரு
ஊழல் சக்தியை ஒழிக்கிறோம். அது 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 இல்லை, ஆனா பொதுவா சொன்னேன்,
யார் ஊழல் சக்தி என்ன? யார்? உண்மை தைரியமா சொல்லுங்க, யாரு?
பொதுவா சொன்னேன்.
நான் ஊழல் பண்றேனா? நாங்க ஊழல் பண்றேன்னா பிளாக்ல டிக்கெட் விற்கிறியே, நீ என்ன செய்யற? ரெண்டாயிரம் மூவாயிரம் கொள்ளையடிக்கிறியே, அது ஊழல் இல்லையா? அன்டியூ இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, புரியுதா?
என்னதுன்னா
அன்டியூ இன்ஃபுளுயன்ஸ்.
எனக்கு இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
என் it wing திடீர்னு வேலை செய்யுது, வேலை கொக்கி குமாரா எந்திரிச்சிருக்கோம் நாங்க மறுபடியும். என்ன ஊழல் ஊழல் ஊழல்? நாங்க ஊழல் செஞ்சோம்னா, நீ படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது உங்க பக்கத்துல ஒருத்தர் செங்கோட்டையன் இருந்தாரு, அவர் எங்க பக்கத்துல உட்காந்து ஊழல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவர் ஊழல்வாதி இல்லையா? எங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு எங்க முதலமைச்சர் கிட்ட வந்து இப்படி நின்னியே, அப்ப தெரியலையா எங்க அருமை? எங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு என்கிட்ட போன் பண்ணி எங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு கெஞ்சினியே, அப்ப தெரியலையா அருமை? பயந்தாங்கோலி, தொடநடுங்கி, கேவலவாதி, என்னென்ன வேணாலும் சொல்லுவேன். அந்த கரூர் மக்களுக்கு மரணத்துக்கு இவர்தான் காரணம்.
அன்னைக்கு நான் காரணம் இல்லைன்னு சொன்னீங்களே.
அன்னைக்கு சொன்ன, இன்னைக்கு நான் இப்படிதான் சொல்லுவேன். அன்னைக்கு கொண்டு விட்டு அரை மணி நேரத்துல ஓடி போனவர் என்கிட்ட வந்து உதவி கேட்டாரு, காலில் விழுந்து என்னை எப்படியாவது காப்பாத்துக்கன்னு. வெளியில சொல்லி அசிங்கப்படுத்தி சந்தி சிரிக்க வச்சிருவேன், கேவலப்படுத்திடுவேன். சிரிக்கவே மாட்டேன் நான் இந்த விஷயத்துக்கெல்லாம். இந்த மூஞ்சியை பார்த்தா சிரிப்பேன், உன் மூஞ்சியை பார்த்தா எரிஞ்சு விடு.
வேண்டாம், எனக்கு பிடிக்காது. எனக்கு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஏங்க இவரு தேவலா வேலை பார்க்குறீங்க.
அங்க பேசாத, இங்க பேசி. உன்னை ஒன் டு ஒன் இருக்கிற நீ ஊழல்வாதி, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை.
அண்ணா அண்ணா நீங்க
இது வரைக்கும் நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பேசியிருக்கியா? சினிமாவில ஏதாவது ஒழிச்சிருக்கியா? எதுவுமே இல்லை. தரித்திரம் பிடிச்ச தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க நீ.
அண்ணா அழகா இருக்கீங்கண்ணே,
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ இனிமே பேசி தொலை. நான் அழகுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ சொல்ல வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
அழகா
நீ இனிமே எப்படி வெளியில வரேன்னு பாக்குறேன். இந்த ஊழல் இந்த நபரை அடிச்சு விரட்டுங்க. IT wing எந்திரிக்கிறா எல்லாரும். விடமாட்டேன் உன்னை நான் இன்னைக்கு.
இந்த கட்சியில it wing இருக்கிறது எனக்கு இப்போதான் தெரியும். இம்மனால எங்கேயே இருந்தீங்க நீங்களா? என்ன அடிக்க நம்ம ஏஞ்சி ஏஞ்சி வரீங்க? சரி போ. ஏங்க வேண்டாம் சொல்லிட்டேன் நான், வேண்டாம் தேவையில்லாம கேட்கிறீங்க.
யோ, நான் எதுவுமே பண்ணலையா?
நீங்க தாங்க அடிக்கிறீங்க என்ன? எது பண்ணாலும் அடிக்கிறீங்க.
பொம்மை நல்லா தான் வேலை செய்யுது, கரெக்டா தான் இருக்கு. ஆ.
வேண்டாம். அண்ணா விசில் சின்ன கிடைச்சிருச்சு, சந்தோஷமா இருக்கு. அடடா அண்ணா இங்க பாருங்க, விசில்லே பதில் சொல்றாரு.
ஆ, அப்படியா?
எது கேட்டாலும் விசில் தான். அண்ணா இப்ப போற ரூட் மட்டும் சொன்ன எனக்கு. ஆ நேரா போய் லெஃப்ட்,
ம், ம்.
ஆ ரைட்டு, ஆ அப்புறம் இன்னொரு ரைட்டு, டெம்பிள் டெம்பிள், ஆ டெம்பிள், சோடா கடை சோடா கடை சோடா கடை.
ம். டெம்பிளா? ஆ ஆ
ஆ அடடா விசில். அண்ணா நேரா போ, நேரா போ.
ஆ சரி.
ஆ அண்ணா யூட்டன் அண்ணா, யூட்டன் அண்ணா.
யூட்டனா?
ஆ அண்ணா வாக்கியா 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 கிட்ட இருக்கான்.
ஆ சரி.
ஆ ஆ அண்ணா யூட்டன் எடுத்து லெஃப்ட் போன.
லெஃப்டா?
ஆ ஆ அண்ணா பேக் சைடா, இந்த கொல்ல போறதுக்கு பேக் சைடா போக சொல்றாரு.
ஆ அப்படியா? ஆ சரி, போயிடலாம் போயிடலாம்.
ஆமா ஆமா. ஆ அண்ணா ஒரு ஆள் இல்லைண்ணா, ரெண்டே ரெண்டு பேருங்களோட தான் போட்டியே.
ம்.
ஆமா, ஒன்னு டிஎம்கே, இன்னொரு tvk. போடு ஆனா ஃபயர்ண்ணா. அந்த இடத்துல கொஞ்சம் நாருமா, அந்த ரூட்ல போவாத, இந்த ரூட்ல போன்றாரு.
ஆ சரி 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 சரி.
ஆமா
என்ன சொல்றாரு?
அஞ்சே நிமிஷத்துல போகணுமா, கொஞ்சம் சீக்கிரமா போ.
அப்படியா? போய் போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
ஆ அண்ணா அண்ணா அண்ணா, டேய் அண்ணன் கார்ல கக்கூஸ் போயிட்டாரா? ஏன்னா பாத்ரூம் வந்தா சொன்னா நிறுத்த போறேன், அதை விட்டு விட்டு விசில்ல பேசிக்கிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்? ஏ காரை வாட்டர் சுட்டுட்டு வா.
தலைவரே, ரொம்ப நாள் கழிச்சு பாஜக லைட்டாக டிவி பட்டி டிங்கரிங் பண்ணியிருக்கீங்க, அதிமுக பட்டி டிங்கரிங் பண்ணிட்டீங்க. சூப்பர் தலைவரே.
ஆமா
நம்ம பொங்கி எழ வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நம்ம பேசவே மாட்டோம்னு இருக்கானுங்க.
அதான் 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 நம்மளை யாரும் தெரியாமல் போயிருச்சு அவங்களுக்கு. இருந்தா இந்த நீதிபதி இந்த விளக்கு ஏற்றலாம் திருப்பரங்குன்றத்தில் சொன்னார்ல, ஒரு விழாவில் தீபத்தூணை வச்சு விளக்கேற்றிருக்காப்புல.
ம் ஆமா
இதுதான் சரியான நேரம். அட்டிக்கிற அட்டியில் அந்த ஸ்டேஜில் உட்காந்த கருத்தியல் எல்லாம் செதறணும். வா தலைவரே போ,
போங்க போங்க. போனா இதெல்லாம் ஒரு விஷயம் பேசிக்கிட்டு போனா அந்த லாயலா பண்ணியிருக்காரா அந்த பையனை விட்டு பேசு.
அப்புறம் விட்டு பேச விடுவா.
சரி தலைவர், அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்.
ம். என்னது?
இந்த ஆதவர் மேடையில பேசிவிட்டு மறுநாள் மன்னிப்பு கேட்டிருக்காப்புல.
ஆ
மன்னிப்பு கேட்டும் வந்து இந்த விசிகா வந்து அவர் உருவ பொம்மையை எரிக்கிறாங்க. நம்ம ஆளுக்கு நம்ம தான் குரல் கொடுக்கணும். அவ்வளோ பெரிய அவர் உயரத்துக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருக்காப்புல, ஆனாலும் எரிக்கிறாங்கன்னா அப்புறம் நல்லதுல. வாங்க அவருக்காக போய் நிற்போம். வாங்க
நான் அந்த ஆளுக்கு வேறு ஆள் இல்லை, அவரெல்லாம் பேச முடியாது. வேற யார் இருக்கா நம்ம இதில்? ராஜ் இருக்காரா?
ராஜேஷ், ரமேஷ், ஆ பேச விட்டுருவா ரமேஷே.
அவர் ரமேஷ் இருக்காரா? பேசு பேசு.
ஆ ஒரு அப்புறம் தலைவரே, ஒரு முக்கியமான மேட்டரை பேச மறந்துட்டேன்.
என்னது?
நீங்கள் பாட்டுக்கு ஊழல்ட்டீங்க.
ம்
தூங்கிக்கிட்டு இருந்த கொக்கி குமார் மாதிரி இப்போ திடீர்னு அதிமுக ஐடி திடீர்னு எந்திரிச்சு சகல பாதாளத்துல எந்திரிச்சு வந்துட்டாங்க.
ஆ
சோத்த திங்கிறியா வேறதா திங்கிறியா? இல்லை அப்படி கேட்கல, அதுக்கு பதிலாக வேற மாதிரி கேட்டிருக்காங்க. உனக்கெல்லாம் மானம் ஈடு சூறு சொரடை ஏதாவது இருக்கா? அப்படி கேட்கல, அதை விட கேவலமா கேட்டிருக்காங்கன்ற.
விடு. கே
பிளாக்ல டிக்கெட் வாங்கி வளர்த்து வச்சிருக்கியே அப்படின்னு கரூர்ல இருந்து திருப்பி பார்க்காம உள்ளங்காடு பெட்டெக்ஸ்ல படுற அளவு வேகமா ஓடி இருக்கே அப்படி கேட்டு இந்த நேரத்துல நம்ம பொங்கி ஆகணும்.
ஃப்ரீயா ஃப்ரீயாக ஒன்று அதெல்லாம் மண்டை இதெல்லாம் மண்டைக்கு ஏற்றிக்காத, ஃப்ரீயாக விடு.
நான் கோவம் வரலையா? கோவம் வரல, ரிலாக்ஸாக இருக்கீங்க, ஜாலியாக இருக்கீங்க.
Big no negativity.
Okay தலைவர், அந்த பையனை பாருங்களேன், உங்களே தான் திட்டுறான்.
அவ்வளோ.
நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்களடா, வான் கட்சிக்காரன் தானடா. அப்ப போய் பதுங்கினவன் எவன்? பத்திரிகையாளர்களை கூட சந்திக்காமல் தலைதெறிக்கி ஓடிய பையன் எவன்? பதில் சொல்ல முடியுமா உங்களால? திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அப்ப எங்க போய் பதுங்கிட்டு இருந்தான் இந்த விஜய்?
உங்களை தான் இல்லை? கோவம் வருதா?
என்ன திட்டுறான் போல, என்ன தான் திட்டுறான்.
கோவம் வருதா? இல்லை இல்லை, ம் கோவம் வரல.
விடுப்பா விடுப்பா விடுப்பா. ஏதாவது
ஆனந்தஜி தேத்தி விட்டுருவா பெலிக்ஸு.
ஆ ஏற்றி விடு, ஃபெலிக்ஸ் ஏற்றி விடு, ஏற்றி விடு.
சரி ஆ பெலிக்ஸ் சார், உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் இருக்கு.
ம்
தலைவரே, நான் மறுபடியும் ஜனநாயகன் படத்துக்கு தள்ளி வச்சிட்டாங்க.
ம்
நீங்கள் தீர்ப்பு வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், ரிலீஸ் ஆகும்னு. மறுபடியும் வேலையை காட்டிட்டாங்க. சரி பார்த்துக்கலாம். வந்துருச்சுடா வந்துருச்சுடா வந்துருச்சா. நீங்க செத்தீங்கடா. ஆர் எஸ் எஸ் பாஜக எல்லாம் செத்தீங்கடா, போறீங்க இன்னைக்கு.
அண்ணா
ஆர்எஸ்எஸ் நீங்க எல்லாம் அமெரிக்காவில போய் சங்கம் நடத்து முடிஞ்சு. இந்த துவா ஓட போற இன்னைக்கு வா. பெருமுதலாளி சிபிஐ எல்லாமா வாடா வாடா வாடா.
அண்ணா எங்கண்ணா எங்கண்ணா இருங்கண்ணா அண்ணா எங்க?
எங்க கத்தியா கத்தியா துப்பாக்கியா கல்லா கட்டையா கொடியா எது தோரணம் எது எது?
அதெல்லாம் இல்லை, பெட்டுங்க எங்க பெட்டுங்க. ஒரு மாசத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாத, அந்த பக்கம் வரக்கூடாது ஒரு மாசத்துக்கு. எவனா வந்தீங்க பாத்துக்க, நான் போய் படுக்கிறேன்.
இல்ல போங்க போங்க. சாரி, தெரியாம சொல்லிட்டேன். Sorry ladies, sorry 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 sorry.